விஷ் யூ ஆல் தி வெரி பெஸ்ட் நிஹாரிகா ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் கலை ஆஸ் யூஸ்வல் ஆல் தி வெரி பெஸ்ட் ஸோ வர பொங்கல் மட்ராஸ் காரன் வரப்போகிறாங்க கூட சேர்ந்து நிறைய படங்களும் வர வராங்க ஐ ஹோப் நீங்கள் எல்லோரும் மட்ராஸ் காரன் போய் பா பாடுங்கள் அண்ட் நிறைய நிறைய சப்போர்ட் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுங்க பிகாஸ் இட்ஸ் அ நியூ ஹவு டு இட்ஸ் ஜஸ்ட் அனியூ பிகினிங் ஃபார் த நியூ இயர் thank you vali mohandas and uh, wishing you all the very best for the rest of the career that you are going to take it from here uh, thank you prasanna sir uh, for showing all of us amazing vasanth and uh, thank you Saregham, Appa for having giving us the best of uh, uh, kadal Sadhguru for the song uh, and also iniki vande audio launchoda anji part release uh, uh, you know the character konjo சர்ப்ரைசிங்கான ஒரு கேரக்டர் எல்லாத்தையும் ரிவீல் பண்ண முடியல நான் நம்புகிறேன் நீங்கள்லாம் வந்து நாளை பத்தாம் தேதிக்கு அப்புறம் இந்த படம் பார்த்துட்டு ஐ ஆம் எக்ஸ்பெக்டிங் சம் சர்ப்ரைசஸ் ஃப்ரம் ஆல் ஆஃப் யூ பட் அண்ட் ஆம் ஆல்சோ எக்ஸைட்டட் ஆல்சோ ஃபார் த ஃபில் அண்ட் யார் வேற யார் வெரை அண்ட் ஆல் த தேங்க்யூ டு ஆல் த அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் அண்ட் ஆல்சோ ஜகதீஷ் கூட சில பேர் இருக்காங்க ஃப்ரம் மார் பிகினிங் டு த எண்ட் அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ்லேருந்து லைக் விஷ்ணு அண்ணா அண்ட் கமல் கமல் அண்ணா அண்ட் லார்ட் ஆஃப் பீப்புள் அவங்களுக்கு ஒரு கூட்டமே இருக்குது ஜக்தீஷ்க்கு ஸோ அந்த கூட்டம் வந்து டே டு நைட் மார்னிங் டு நைட் வந்து இப்போ ப்ரொமோஷன்ஸ் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க நம்ம நான் நான் கொஞ்சம் ஆஸ் அகேன் ஐ வாஸ் வெரி ஷாக் டு சி லைக் எப்படி பண்ணியிருக்காங்க லைக் ஸ் ஓகே பட் லைக் ஃபிங்கர் கிராஸ்ட் அண்ட் ரியலி தேங்க்ஃபுல் ஃப்ரம் த பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் நீங்கள எவ்வளவு பண்ணீங்க அதை நாங்கள் இப்படி யோசிக்காதீங்க நம்ம எதுவுமே பார்க்கலை ஆர் எதுவுமே இன்னும் மிஸ் ஆச்சு ஸோ தேங்க்யூ ஸோ மச் நீங் நீங்களே எல்லாமே மட்ராஸ் கடனோட சில விஷயங்கள் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் கூட இருந்துச்சு பட் நீங்கள் இருந்தனால தான் மட்ராஸ் கடன் பத்தாம்தேதி ரிலீஸ் ஆகுது நீங்கள் தான் ஒரு மெயின் காரணம் And uh, thank you, uh, Sam CS Sir, for giving us the best of the the BGM. Oh my God, I must say about the BGM. BGM it's like amazing. So uh, and uh, who am? Uh, uh, thank you, uh, Sharon for being a part of Madras Karan and all the ads. Wishing you all a great luck. Please give your love and support. वार्ता मट रू तिफ्टीन पों मा फर्स्ट फिल्म तमुकेस टू तम कमिंग मद्रा गि मी डाट यू गेव मी टेन इयर्स मचं रोमी नंबर